ஆமா, இதானே நான் சரி சமமா பங்கிட்டுறேன். ஏன்னா அந்த காலத்துல முன்ன பிறந்தவெல்லாம் கஷ்டப்பட்டது அதிகம், பின்னாடி போறதெல்லாம் பிரச்சனை உண்டாக்கும். அது எப்படி எப்படி முடிஞ்சுது. இப்ப காலம் போற போக்கு சொத்தை சமமா பங்கிட்டுடணும்.
பங்கிட்டணும்.
அதனால அப்பா சம்பாதிச்ச சொத்துல ஒன்னனுக்கு மேல் பாகம், உனக்கு கீழ் பாகம் போங்கடா.
டேய், அவர் சரியாகத்தான் சொல்லி இருக்கிறார்கள்.
ஆங்க, யாரு?
அவன் யாரு? பெரியவன்.
பெரியவன்.
நீ யாரு?
சின்னவன்.
சின்னவன்.
எனக்கு கீழ்பாகம்.
அதனால பெரியவனுக்கு மேல்பாகம், சின்னவனுக்கு கீழ்பாகம்.
ஆமா, கீழ்பாகம்.
சரியான முறை.
தலைவர் தீர்ப்பு சொன்னாங்க. மானு வீட்டுக்கு வந்துட்டோம். அவன் காலி அவன் பார்த்துட்டான். ஒரு மாசம் உருண்டு ஓடி போச்சு. சரி, தலைவர் தான் தீர்ப்பு சொன்னாரு, வீடு எப்படி கிடக்கு பார்க்கணும்னு சொல்லிட்டு வீட்டுக்கா போனா, வீட்டு கிட்ட போகும்போது ஒரே சத்தம் கேக்குது. அப்படியே சல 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 சலன்னு சத்தம் கேக்குது.
என்ன சத்தம்?
பின்னாடி போய் பார்த்தா எங்க அண்ணன் புளியா மரத்துல ஏறி புளியா மரம் உலுக்கி இருக்கிறான்.
புளிய மரத்துல ஏறி புளிய மரம் உழுக்கிறான்.
எனக்கு கோவம் வந்துருச்சு. எவ்வளவு திமிர்ந்தா பழம் கொடுக்குறான்னு சொல்லிட்டு நேரா வீட்டுக்கு போனேன். கோணி எடுத்தாந்தா கீழே கிடந்த பழத்தை மொத்தம் வாரி கோணில போட்டு வீட்டுக்கு போனேன்.
ஆனா சனி முடிச்சவன, டேய், ஆளை வச்சு புளிய மரம் உழுக்கணும் உங்க அண்ணன், கஷ்டப்பட்ட உங்க அண்ணன்.
ஏய், என்ன இருக்கட்டா?
அப்படி இருக்கும்போது அந்த புளிய மரம் கீழே விழுந்த உடனே போன் எடுத்து வந்து வாங்கி வீட்டுக்கு போயிட்டு முறை
ஏங்க மேல் பாகம் யாருக்கு சொந்தம், கீழ் பாகம் யாருக்கு சொந்தம்?
அண்ணனுக்கு தம்பிக்கு
புளியா மரத்தை மேல இருக்கிறதா அவனுக்கு சொந்தம். மரத்தை விட்டு கீழே விழுந்தா
சொந்தம். ஆடா படுபாவி, உனக்கு ஒண்ணுமே தெரியாது.
நான் ஒரு ரெண்டாம் நாட்டம். தலைவர் சொல்றது மரியாதை தான்.
ஆமாண்டா, நீ ரெண்டாம் கட்டம், ரொம்ப ரொம்ப ரெண்டாம் கட்டம்.
அப்படியே முறைச்சு பார்த்துட்டு போய் சேர்ந்துட்டான். ஒரு பசு மாடு இருந்தது. அந்த பசு சீரா வச்சிருக்க கூடாது. அந்த மாடு சினையாகி கண்ணு போட்டு பால் கறக்குது.
பால் கறக்குது.
இந்த தகவல் கூட எனக்கு தெரியாது.
தெரியாது.
பக்கத்து வீட்டு பொம்பளை சொன்னா போய் பாடுறா, அங்க நடக்கிற அநியாயத்தெல்லாம் வந்து பார்த்தா கண்ணுக்குட்டி ஒரு பக்கம், பசு மாடு ஒரு பக்கம் இருந்தது. பார்த்தா யோசனை பண்ணி பார்த்தேன். உடனே கண்ணுக்குட்டி அவுத்து விட்டேன். பசு மாட்டை முட்டுச்சு. கேனை எடுத்து போனா மொத்த பாலை கண்ணுக்கு ஒருத்த விட்டு.
ஆடா படுபாவி, டேய், இது என்னடா முறை?
என்ன ஓ ஏங்க தலைவர் சொன்ன தீர்ப்பு என்ன? மேல் பாகம் ஒன்னனுக்கு கீழ் பாகம் சொன்னாரு. மணி எங்க தொங்குது? பால் கறந்தா எங்க பால் கீழே தானே போகுது.
ஆமா.
கீழே போற பாலை கேனில புடிச்சுன்னு வந்துட்டேன்.
ஆடா படுபாவி, உனக்கு ஒண்ணுமே தெரியாது.
அது தெரியாதுங்க. எல்லாம் எங்க அண்ணன் போற வழி தானே போய்க்கினே இருக்கு.
நீ ஒரு ரெண்டாம் கட்டம்.
ரெண்டாம் கட்டம் குட்டி சேவரு நான். அதாவது ஒரு ஏக்கர் நிலம் இருந்தா அந்த ஒரு ஏக்கர் நிலத்தை ஓட்டி கலகா போட்டான்.
வேர்க்கடலை
வேர்க்கடலை போட்டான். ஒரு செடி 3 மாசம் ஆச்சுங்க.
3 மாசம் ஆச்சு
ஒவ்வொரு செடியில அப்படி குத்து குத்தா குத்து குத்தா அப்படிக்கா அரைப்படிக்கா இருந்தது.
இருந்தது.
பார்த்தா எங்க அப்பா சம்பா சொத்து எதையும் அனுபவிக்க முடியல. கொண்டாட்டி கூட்டு என் தம்பிக்கார் தெருக்கு முன்னாடி 10 ஆள் கூட்டணும், நம்ம புடிங்க பறிச்சு எடுத்து போடலாம்னு சொல்லிட்டு போட்டான்.
சொல்லிட்டு போயிட்டான்.
அவன் போன நான் ஒட்டுக்க சும்மா இருப்பேனா?
சும்மா இருப்பியா?
ராத்திரி 7 மணிக்கு என் பொண்டாட்டி 2 ஆளை கூட்டு போனேன். செடி மொத்தம் பிடிக்கணும். செடி அப்படியே காய பறிச்சு கோணில் போட்டு செடி அங்கே போட்டு வந்துட்டேன்.
ஏண்டா இது என்னடா முறை?
என்னங்க?
கனியை, அதாவது கழனி உழுது வேர்க்கடலை போட்டவங்க அண்ணன், அதற்கு மருந்து போட்டவங்க அண்ணன், அதை பிடுங்கி போட்டவனு உன்னுடைய அண்ணன்.
ஆமா ஆமா, என்ன இருக்கட்டா?
பிறகு ஏன்டா அந்த மல்லாட்டி பிடிங்கிட்டு வந்துட்ட?
ஏங்க மேல் பாகம் எங்க அண்ணனுக்கு, கீழ் பாகம் எனக்கு. மண்ணுக்கு மேல இருக்க அவனுக்கு, மண்ணு கீழே இருக்கிறது எனக்கு.
உனக்கு ஒண்ணுமே தெரியாது.
தெரியவே தெரியாது.
ரெண்டாம் கட்டம்.
ரெண்டாம் கட்டம்.
ரொம்ப ரொம்ப ரெண்டாம் கட்டம்டா.
ஆமாங்க. பார்த்து என்னடா அப்பா சம்பார் சொத்துல ஒண்ணு கிடைக்கலன்னு சொல்லிட்டு கோவத்தோட தலைவர் அண்ணன் போனான்.
தலைவரோட போன.
தலைவரே, நீங்க சொன்ன மாதிரி சொல்லுக்கு மதிப்பு கொடுத்து நான் வந்துட்டேன். அந்த அப்பா சம்பா சொத்தை அனுபவிக்க முடியல, அதனால ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறேன், தீர்ப்பை மாத்தி சொல்லுங்க.
தீர்ப்பா மாத்தி சொல்லு.
ஆமாட்டாங்க. உடனே சொன்னார், ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, சிலது பின்னாடி போறதுல பிரச்சனை உண்டாகணும். சரி நீ சொன்னதா தீர்ப்பை மாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன கூப்பிட்டாரு. ஏற்கனவே ஒண்ணுக்கு மேல் பாகம், உனக்கு கீழ்பாகம், இப்ப உனக்கு மேல் பாகம், உனக்கு கீழ்பாகம், பாடம் வீட்டுக்கு சொல்லிட்டார்.
மாத்தி சொல்லிட்டாங்க.
நான் என்ன பண்ணேன், தலைவர் சொல்லித்தானே அவர் சொல்லுக்கு மரியாதை கொடுக்கணுமான்னு வீட்டுக்கு வந்துட்டேன்.
வந்துட்டு
அவன் பெரியவன் என்னடா கெட்டுன்னு வந்த கத்தமே அப்பா சம்பா சொத்தை அனுபவிக்க முடியும்னு சொல்லிட்டு அந்த கம்யூனிட்டிக்கு புத்தி இருக்கு தேவையில்ல, அந்த ஒரு ஏக்கர் ஓட்டி கெவுரு நட்டான்.
புத்திரிக்க தேவையில்ல. கேழ்வரகு
கொள்ளக்காரு 3 மாசம் ஆச்சு. பார்த்தா கதிர் அப்படி செண்டு செண்டு செண்டா முடிஞ்சு போயிருக்கு.
முத்து போய் இருக்குது.
அப்படியே கூடிய அருவா எடுத்தோம்னா கதிர் அறுத்து கூடையில போட்டு வந்துட்டா தாட்டா எடுத்து மாட்டு போட்டு கிடக்குறான்.
ஏன்டா அருவு கட்டவன நிலத்தை ஓட்டி கேழ்வரகு நட்டவன் ஒண்ணு, அதுக்கு மருந்து போட்டவன் ஒண்ணு.
இருக்கட்டா யார் மேல் பாகம் யாரு எனக்கு சொந்தா, அது கதிர் மேல இருந்து அறுத்துக்கிட்டு வந்துட்டான்.
கீழ்பாக்கம்
கீழ்பாகம் அவனுக்கு சொந்தா.
ஆடா பொறுப்பாவி, ரொம்ப ரொம்ப ரெண்டா கட்டான்டா.
இது தலைவராண்ட போச்சு. இனிமே பஞ்சாயத்து நான் வீட்டுக்கு வந்து நம்ம அவனை அட்டி தான் ஓடி போகடான்ட்டார். அதாட வந்தோம், நீ வந்து பாரு எங்க பஞ்சாயத்துக்கு, நீங்க மென்டல் ஆகி கீழே தான் போக.
என்னடா இவ்வளவு காலதாமதம் என்று கேட்டால் விடுதலை உரைக்கிறார் மாதிரி. ஆமா, உன்னோடு ஒருவன் வருவானே, அவன் எங்க?
அவனை பத்தி எல்லாம் கேட்காதீங்க.
ஏன்
அவன் இருக்கிறான், அவன் வேலை என்ன போயிட்டு
வாழ்க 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 வாழ்க. ஏண்டா ஆமா, எங்கடா போயிருந்த?
ஐயா, ஏய், எனக்கு அதிகமான வேலைங்க. வேலையை முடிச்சு வரதுக்கு நேரம் நெருங்கி போச்சு.
என்னடா ஒரு வார்த்தை சொல்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆகுது.
ஆமாங்க,
டேய், என்ன காலதாமதம்?
நாங்க ரெண்டு நான் பெரிய பஞ்சாயத்துக்காரங்க.
என்னடா பஞ்சாயத்துக்காரு?
ஐயோ, ஏன் கேக்குற? சைலன்ஸ், சைலன்ஸ். சும்மா நான் கோயிலுமா எது கத்திக்கிறீங்க? கேட்க மாட்டேன் பழகிட்ட நீனுமா. Silence, silence, silence. எனக்குங்க கல்யாணம் பண்ணி 13 வருஷம் ஆகி போச்சு எனக்கு.
13 வருடங்கள்.
இது வரைக்கும் எனக்கும் குழந்தை இல்லை, என் பொண்டாட்டிக்கும் குழந்தை இல்லை.
ஏண்டா உன் பொண்டாட்டிக்கு குழந்தை எல்லாம் ரைட்டு. ஆமா, அது என்ன உனக்கு
இதான் ரெண்டு பேருக்குமே கிடையாது. அந்த எருமாலை வேண்டிக்கின.
பெருமாளை வேண்டிக்கிட்ட.
பெருமாளை வேண்டிக்கின. பெருமாளே பெருமாளே
பெருமாளே பெருமாளே,
உன்னை போல ஒரு குழந்தை எனக்கு பிறந்துட்டா, உன் படி ஏறி வந்து உன் உண்டிக்கு நேரம் என் குழந்தைய நிக்க வச்சு, உன் உண்டிய ஒரு மூணு சுத்தி சுத்தி, மூணா சுத்துல புள்ள கை விட்டு வாரிக்குன்னு வேண்டிக்கினேன்.
பிறந்துட்டா, வந்து நிக்க வச்சு, மூணு சுத்து சுத்தி, இதுவாடா வேண்டுதல்? இதுவா வேண்டுதல்? அறிவு கெட்டவன்.
வேண்டிங்க. அம்மா கேட்க மாட்டேன் பழகுது நீ உமா. என்ன முனிமா
சைலண்ட் சைலண்ட்.
என்ன இது? என்னை பார்த்தா உனக்கு யாருக்கார போலுக்குது.
பிறகு
அப்புறம் சேட்டா போனா போன்னு சொல்லிட்டேன். எல்லாமே போட்டா உண்டி உண்டி போத நம்ம புள்ளனா வாரிக்கிட்டுன்னு வேண்டிக்கணுங்க.
வேண்டிக்கிட்ட.
ஆமாங்க. அப்புறம் ஒரே ஒரு ஆண் குழந்தை பிறந்தது.
ஆண் கொண்டு பிறந்தது பெருமாளுடைய தயவால்.
ஆமா, சத்தியமா சொல்றேன், ஊர் உலகத்துல எப்படியோ என் புள்ள மாதிரி ஒரு உத்தமனை நீங்க பாத்துருக்க முடியாது.
பார்த்திருக்கவே முடியாது.
சத்தியமா சொல்றேங்க. ஊர்லயே பேசுறாங்க, பிறந்தாலும் இவனை மாதிரி ஒரு புள்ள பொண்ணுத அந்த பேரு யாருமே எடுக்க முடியாதுன்னு பேசிக்கிறாங்க.
பேசிக் கொள்கிறார்கள்.
எனக்கு அப்படியே பாராட்டு மேல பாராட்டு வந்து
பாராட்டு புகழ்.
குழந்தைய நான் உசுக்குள்ள விட்டேன்.
கழிந்த சாலை விட்ட.
பையன் படிக்கிறான், எந்த தப்பும் பிள்ளை குடிச்சிட்டு படிக்கிறான்.
+2.
+2 படிக்கிறான். எந்த கெட்ட பழக்கமே இல்லைன்னா நீங்க பாருங்களேன்.
எந்த கெட்ட பழக்கமும் இல்ல.
சத்தியமா சொல்றேன், சத்தியமாங்க. நீங்க உக்காரு, நீ உக்காரு, நீ உக்காரு, நீ உக்காரு, நீ உக்காரு. எந்த கெட்ட பழக்கமே கிடையாது.
கிடையாது. ஏன்னா உனக்கு பிறந்தவன் இல்ல.
ஏன்னா சில குழந்தைங்க பாருங்க, அந்த சின்ன வயசுலயே சிகரெட்டு பிடிக்குதுங்க, அந்த பீடிய பிடிக்குதுங்க, ஆன்ஸ் போட்டுங்க, அப்புறம் என்னமோ நூத்தி அதுல போட்டு அது என்னமோ டம் அடிக்குதுங்க.
சிகரெட்டு, பீடி, ஆன்ஸு,
அப்புறம் வந்து பான் பிராக்கு அது என்னமோ பாக்கலாம் போட்டுங்க. என்ன என் பிள்ளைங்க ஒரு முட்டாய்
தப்ப மாட்டான்.
இவனை பார்க்கல, எனக்கு இவனுக்கு ஆகாது. என்னங்க, என் பிள்ளை எதுவுமே சாப்பிட மாட்டான்.
சாப்பிட மாட்டான்.
அவங்க அம்மா அப்பா ஒரு ரூபாய் கூடன்னு கேட்க மாட்டானே. நீங்க பாருங்களேன், அடிச்சு வளர்த்துக்கிறீங்க.
அவ்வளவு நல்ல புள்ள, அடிச்சு வளர்த்திருக்கிற.
சத்தியமா சொல்றேன்.
ஒரு இடமா நில்றா
அந்த ஒரு காலை ஓச்ச
என் பையன் அப்படியே பயந்துன்னு தான் போவான், பயந்துன்னு தான் வருவான்.
வருவான்.
அந்த படிச்சுட்டு இங்க இருந்து போவான், உத்திரமேரூர் போவாங்க. அங்க இருந்து படிச்சுட்டு வருவான். வந்து பஸ் ஸ்டாண்ட்ல இறங்குவான். அங்க இறங்கி எந்த கெட்ட பழக்கம் கிடையாது. அங்க இருக்கிற துண்டி பீடெல்லாம் பொறிப்பான்.
துண்டு வழிதான் பொறுக்கிப்பான்.
பொறிக்க பாக்கெட்ல வச்ச அப்பா அடிச்சு போடுவாரு. எனக்கு பயந்துன்னு தான் அந்த புக்குல வச்சுப்பான்.
உனக்கு பயந்துங்கன்னு.
சத்தியமா எந்த கெட்ட பழக்கம் கிடையாது என் பிள்ளைக்கு.
அடாடா, உன் புள்ளன்னா புள்ள தாண்டா.
புக்கில் வச்சு நேரா வீட்டுக்கு வருவான்.
வருவான்.
எப்பா தீப்பெட்டி கொடுப்பான்னு பயந்துக்குன்னு தான் கேக்குறான்.
தீப்பெட்டி கொடுப்பான்னு பயந்துகிட்டு கேக்குறான்.
நான் அடிச்சு புடுவேன். சரிதான் குழந்தை இந்த பணம் பயத்தோட கேக்குது போலன்னு கொடுத்தேன். இவன் என்ன பண்ணிட்டான், என் வீடு கூரை வீடுங்க. அந்த கூரை வீடு செவுரு திவல் செவுரு வச்சுக்கிறான். கூரை வீடு குழந்தை அந்த கூரை வீடு ஓரமா போய் செவுத்து ஓரமா வாயில பீடி வச்சுக்கினேன் வெத்து போட்டு போச்சு பாரு. அது பத்த கூட எனக்கு பயந்துக்கிட்டு பத்த வைக்குது. சத்தியமா சொல்றேன், எனக்கு பயந்துக்கிட்டு தான் செய்யறான். இப்படி பத்த வைக்கிறான். அப்படின்னு வாயில வச்சான் பாரு. டேய் மவனான்னு குரலை கொடுத்தான் பாரு. இல்ல அப்படின்னு கூரையில வச்சுச்சு. சத்தியமா சொல்றேன், எனக்கு பயந்து தான் கூரையில வச்சுட்டான்.
உனக்கு பயந்துகிட்டு கூரையில வச்சுட்டான்.
குத்துக்கு நீ எரியுது. என் புள்ள பிச்சுக்கா பிச்சுக்கா பிச்சுக்கான்னு முழிக்குது.
இல்ல சொரக்கா சொரக்கா சொரக்கான்னு முழிக்குது.
என் மண்டாட்டி ஏறி வேலைக்கு போற அவன் வந்துட்டான்.
வந்துட்டான்.
ஐயோ என் வீடு பத்துக்கு நீ எரியுதுன்னு கத்துறா.
கத்துறான்.
நான் அப்பதான் வீட்டை விட்டு வெளியே வரேன். என் புள்ள வச்சது வச்சு போட இப்படி வீடு எரியுது. அப்பதான் என் புள்ளைய பாராட்டினேன். இந்த வயசுலயே அவன் கூரையில வைக்கிறானா, இன்னும் போ போ ஏதோ அதெல்லாம் வைப்பானோ.
அறிவு கட்டவன, இவரு புள்ள நல்ல புள்ள, இவங்க உத்தம.
என்னங்க? ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஒண்ணு ஒண்ணு கண்ணே கண்ணு வச்சுட்டுனே அம்மா.
ஏய் ஏய் என்னடா என்ன என்னாச்சு?
ஐயோ என் பொண்டாட்டி விட்டாலும் விட்டுருவா. என் மாமியார் எங்கடா போச்சு ஏதா போச்சு உங்ககிட்ட கேப்பாரு.
என்னதுடா அது?
முப்பாட்ட தலைமுறை சொத்துடா. அவர் அச்சாட்டு அத்தனை வாயில போட்டுக்கினாரு.
3 தலைமுறை சொத்தா? என்னதுடா அது?
அண்ணாக்கு அவரு வெள்ளி அண்ணா. ஏய்
ஏய் எழுந்துடுறா.
மாமியார் விட மாட்டாங்க.
நீ என்ன அவரு நீ தனியா வீட்டுல பேசுங்க.
ஏய் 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 அடங்காத்தா.
என்ன தனியா?
ஏய் வந்தையா கேட்டது பதில் சொல்லு. உனக்கு எனக்கு பொருத்தமா மரியாதை கேட்டு.
டேய் மிச்சான் ஓட்டா தொல்லாரா.
ஏய் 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 அடங்க அம்மா என்னடா வந்தவடா?
டேய் மச்சான் ஓட்டா அவருங்க. ஏய் யாரு பார்த்து யாரு பார்த்து உமா சொன்னீங்க?
ஐயோ பாப்பா
யாரு அந்த யாரு பார்த்து உமா சொன்னீங்க?
பாப்பா கலக்கிட்ட
டேய்
பாப்பா.
அடா பாவிகளா, ஏன்டா இப்படி சண்டை போடுறீங்க?
இல்லைங்க, அப்ப நீங்களே பாக்குறீங்க. ஃபர்ஸ்ட் ஓட்டா சொன்ன கம்முனு உமா சொல்றேனே, அது என்னங்க அது அர்த்தம்? உங்க அம்மானா என்ன அர்த்தம் தெரியுமா? அது அத்துக்கிட்டு போனவனே சொல்றான்.
என்ன அர்த்தம்? ஏய் வாய் மூடு.
என்னங்க நீ அதே சொல்றான் அவன்.
அப்படி சொன்னாவன்.
என்னடா நினைக்கிற அக்காடா? என்னடா உனக்கு என்ன மாதிரி?
அது ஏய் யாரு? ஏய் யாரு அவனை சொல்லி
ஏய் நேரம் சரியில்லை உங்க மேல, உனக்கு நேரம் சரியில்லை.
பாருங்க, நீங்களே பாக்குறீங்க. அவன் ஒம்மால ஒம்மாலன்றான். ஏய்
ஏய்
உங்களை நீ
தெரியாது உனக்கு?
நீ ஏன் குறுக்கல் நீ ஓரமா நிக்க வேண்டியதா நீ?
அறிவு கட்ட நாயே. ஏய், ஆமா, இந்த தேவலத்தில் உள்ள மக்கள் என்னை பற்றி என்னடா பேசுகிறார்கள்?
ஐயா வாழ்க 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 வாழ்கன்னு வாயால வாழ்த்துறாங்க, மனசார போட்டுறாங்க.
ஐயா,
அதுலயும்
ஒரே கடை ஐயா.
தாய், இந்த தேவலகத்திலே குறி என்பதை காண முடியாது.
ஆமாங்க.
ஏன் தெரியுமா?
ஏன்
இந்த நாட்டை எப்படி ஆண்டு வருகிறேன் தெரியுமா?
எப்படி?
சங்கநிதி, பதுமநிதி, ஐராவதம், மன்மத யானை, காமதேனு, கற்பவிருட்சம், இப்படிப்பட்ட அஷ்டாசிகளை வைத்துக் கொண்டு சீரும் சிறப்பாக ஆண்டு வருகிறேன்.
நிதி நிதி பதம் யானை ஏழு விருட்சம். என்ன?
நான் ஓரமா குஞ்சின்னு தான் இருக்கிறேன்.
அது மட்டுமல்ல, என்னுடைய கையில வஜ்ராயுத கணை.
ஆமா,
அந்த வஜ்ராயுத கணை எப்படிப்பட்ட தெரியுமா?
எப்படி?
தசேசி என்ற முனிவருடைய முதுகெலும்பால் ஆனவை.
அடைய முனிவரின் முதுகெலும்பு
அது மட்டுமல்ல, 100 அஸ்வமேத யாகங்கள் செய்து இந்திராணி மணந்து இந்திராணி சமேதனாக ஆண்டு கொண்டு வருகிறேன்.
செய்து மணந்து ஆமா, இருந்தோம்
இவ்வளவு இருந்தும் என்னுடைய மனதில் ஒரு பெருத்த மனக்குறையடா. ஆமா,
என்னங்க 33 கோடி தேவர்கள் கின்னரர் கிம்பரும் சித்தி விதா எல்லாரும் இருக்கிறாங்க. அப்பேற்பட்ட கூட்டத்தை அப்பேற்பட்ட இடத்துல உங்களுக்கு ஒரு குறைன்னா நம்ப முடியலையே.
எனக்கு ஒரு மனக்குறை என்ன தெரியுமா?
என்ன குறை? என்ன?
ஒரு நேரத்திலே பூமாதேவியார் ஓடி வந்து, சுவாமி, இந்த பூம பாரம் என்னால் தாங்க முடியவில்லை, இந்த பூமி பாரத்தை தீர்த்து வைங்கள் என்று முறையிட்டார்.
ஓ,
நானும் தீர்த்து வைக்கிறேன் என்று அவளுக்கு சத்தியத்தை செய்து கொடுத்து விட்டேன். அந்த சத்தியம் செய்து கொடுத்தேன் தவிர இன்று வரை அதை நிவர்த்தி செய்ய முடியவில்லை.
அதுல சத்தியத்தை
இதுதான் பெருத்த மனக்குறை. புண்ணிய
எவனோ ஆறாயிரம் ஆறாயிரம்ன்றான்.
தாய், யாரோ தெரியவில்லை, நாராயணா நாராயணா என்று குரல் கொடுக்கிறார்கள்.
ஆமா, வழிமுறை கட்ட வேண்டியதான் அடிச்சு ஆகட்டும்.
நல்லவனாக இருந்த வழிவிடு, தீவிரம் இருந்தால் அடித்து விரட்டு.